அருமையான சுவையில் எல்லோருக்குமே பிடிச்ச மாதிரியான ஒரு idiyappa biriyani எப்படி ஈஸியாக சிம்பிளாக செய்கிறங்கிறதான் இந்த வீடியோவில் உங்களோட ஷேர் பண்ணியிருக்கேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். கொஞ்சம் கூட மிச்சம் வைக்காமல் சாப்பிடுவாங்க. இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. இவ்வளோ ஈஸியாக idiyappa biriyani செய்யலாமான்னு சொல்லி ஆச்சரியப்படுவீர்கள். சாப்பிட்றதுக்கும் டேஸ்ட்டில் எந்த குறையுமே இருக்காது. இந்த மாதிரியான ஈஸியான ரெசிபீஸுக்கு லைக் பண்ணி ஷேர் பண்ணிக்கோங்க. அப்போ தான் இந்த வீடியோ வந்து நிறைய பேருக்கு ஷேர் ஆகும். நான் மீதமாக இருக்கிற இந்த மாதிரியான இடியாப்பத்தை வச்சு தான் இன்றைக்கு idiyappa biriyani செய்ய போகிறேன். இதுக்கு எதுவுமே நான் மேலதிகமாக யூஸ் பண்ணலை. வீட்டில் இருக்கிற பொருட்களை வச்சு ரொம்பவுமே சிம்பிளாக தான் ரெடி பண்ணியிருக்கேன். இந்த வீடியோக்கு போகிறதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முந்தின நாள் நைட் மீதமான இடியாப்பத்தை வச்சு தான் இந்த idiyappa biriyani வந்து நான் ரெடி பண்ணியிருக்கேன். ஒரு 20 இடியாப்பம் மட்டும் எடுத்திருக்கேன். நீங்கள் இதே மாதிரி ஃப்ரெஷ்ஷான இடியாப்பம் வச்சு கூட செய்யலாம். நிறைய பேர் தண்ணி தெளித்து பால் சேர்த்து இதை பிசைஞ்சு எடுப்பாங்க. ஆனால் நாம் இதுக்கு எதுவுமே செய்ய போகிறதில்ல. பால் வந்து எந்த டைமில் சேர்க்கணுங்கிறத நான் வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கேன். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் வழங்கும். அந்த ஸ்டேஜில் நீங்கள் சேர்க்கக்குள்ள தான் அதில் டேஸ்ட்டே வரும். இப்போ இந்த மாதிரி நல்லா எல்லா இடியாப்பத்தையுமே உதுத்தி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி ஃப்ரைட் ரைஸ் செய்கிற அகலமான கடாயை எடுத்துக்கோங்க. உங்கள்கிட்ட இல்லாட்டி உங்கள்கிட்ட இருக்கிற ஏதாவது இதை மாதிரி அகலமான பாத்திரம் எடுத்துக்கோங்க. அதில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் சேர்த்திருக்கேன். எண்ணெய் நல்லா சூடானதும் கடுகு 1 டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. அதுவுமே நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கு பிறகு ஒரு துண்டு பட்டை, 3 பிரியாணி இலை சேர்த்திருக்கேன் வாசத்துக்காக. இதையுமே சேர்த்து நல்லா பொரிஞ்சதும் ஒரு பெரிய சைஸ் வெங்காயத்தை இதை மாதிரி நீள வாக்கில் கட் பண்ணி எடுத்திருக்கேன். அதையுமே சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. நீங்கள் இந்த எண்ணெயில் 1 டீஸ்பூன் பட்டர் கூட சேர்க்கலாம். டேஸ்ட் ரொம்பவுமே நல்லா இருக்கும். இப்போ இந்த மாதிரி கண்ணாடி பதம் வந்ததும் நாம் தட்டி வச்ச 3 பூடை சேர்த்திருக்கேன். நீங்கள் இதுக்கு பதிலாக இஞ்சி வெள்ளைப்பூடு பேஸ்ட் இருந்தால் 1 டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இப்போ 3 பச்சை மிளகாய், 2 பெரிய தக்காளியை சின்னதாக கட் பண்ணி சேர்த்திருக்கேன். எல்லாமே வந்து எண்ணெயில் நல்லா வதங்கி வரணும். தக்காளி நல்லா வதங்கி வந்ததுக்கு பிறகு கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. இப்போ இதிலேயே நாம் மற்ற மசாலாக்களை சேர்க்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. காரத்துக்காக 1 டீஸ்பூன் தனித்தூள் தான் சேர்க்க போகிறேன். இந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. அதோட ஒரு அரை டீஸ்பூன் துண்டுத்தூள் சேர்த்துக்கோங்க. சில்லி ஃப்ளேக்ஸ்ன்னு சொல்லுவாங்க. எல்லாத்தையுமே சேர்த்து எண்ணெயில் நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. ஒரு 5 நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி பச்சை வாசம் போனதுக்கு பிறகு நாம் எடுத்து வச்ச முட்டையை ஒவ்வொன்றா இதில் உடச்சி சேர்க்கலாம். நாம் இதில் முட்டை மட்டும்தான் சேர்த்திருக்கோம். உங்கள்கிட்ட ஏதாச்சும் வெஜிடபிள் இருந்தால் லீக்ஸ், கேரட், பீன்ஸ் இது இருந்தாலும் சேர்க்கலாம். டேஸ்ட் ரொம்பவுமே நல்லா இருக்கும். இப்போ நான் இதிலே 2 முட்டையை சேர்த்திருக்கேன். இந்த மாதிரி உடச்சி சேர்த்துக்கோங்க.
இந்த idiyappa biriyani சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு. நீங்களும் ஒரு தரம் ட்ரை பண்ணி பாருங்கள். நாம் இதுக்கு எக்ஸ்ட்ராவாக எதுவுமே சேர்க்கலை. வீட்டில் இருக்கிற பொருட்களை வச்சு கடையில் நாம் வாங்கக்கூடிய இடியாப்ப பிரியாணியை ரொம்பவுமே சிம்பிளாக செஞ்சு காட்டியிருக்கேன். இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்தால் மறக்காமல் எப்படின்னு சொல்லி கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். இப்போ நாம் சேர்த்த முட்டையுமே நல்லா எண்ணெயில் பொரிஞ்சு வந்ததுக்கு பிறகு நாம் எடுத்து வச்ச இடியாப்பத்தை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்க்கலாம். இந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. நீங்கள் கொஞ்சம் கூட கட்டிகள் இல்லாமல் இடியாப்பத்தை நல்லா பிசைஞ்சு எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ பாருங்கள், லேசாக ஒரு தரம் கிண்டி விட்டதுக்கு பிறகு இந்த ஸ்டேஜில் கட்டியான தேங்காய் பால் நம்ம டீ கப்பில் ஒரு கப் அளவுக்கு எடுத்து வச்சுருந்தேன். அதை இந்த ஸ்டேஜில் இடியாப்பத்தோடு சேர்த்துக்கோங்க. அப்போ தான் வந்து சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டாகவும் இருக்கும். நல்லா பிரியாணி ஷேப்பில் நமக்கு கிடைக்கும். அப்படி இல்லாட்டி இடியாப்பம் வந்து காஞ்ச மாதிரி பெய்த்திரும். இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி செய்யக்கொள்ள பிரியாணி வந்து நல்லா சாஃப்டாகவும் நல்லாவும் இருக்கும், சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டாகவும் இருக்கும். தேங்காய் பால் வந்து நல்லா கட்டியான தேங்காய் பாலாக எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ நல்லா கலந்து விட்டதுக்கு பிறகு கொஞ்சமாக காரத்துக்காக மிளகுத்தூள் சேர்த்திருக்கேன். சேர்த்து அதையுமே நல்லா கலந்து ஒரு 15 நிமிஷத்துக்கு இந்த மாதிரி நல்லா ஒரு ஸ்பூன் வச்சு கலந்து விட்டுக்கோங்க. idiyappa biriyani வந்து நல்லாவே ரெடி ஆகிட்டு இப்போ ஃப்ளேமை ஆஃப் பண்ணினதுக்கு பிறகு லேசாக ஆற வச்சதுக்கு பிறகு இந்த மாதிரி பரிமாறி பாருங்கள். ரொம்பவுமே விரும்பி சாப்பிடுவாங்க. வீட்டில் இருக்கிற குழந்தைகளுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுக்கக்குள்ள ரொம்பவுமே விரும்பி சாப்பிடுவாங்க. கடைகளில் வாங்குகிற idiyappa biriyani மாதிரியே ரொம்பவுமே ஈஸியாக நம்ம வீட்டிலேயே ரெடி பண்ணிட்டோம். முக்கியமாக இரவு சாப்பாட்டுக்கு யாராவது கெஸ்ட் வராங்கன்னு சொன்னால் இந்த மாதிரி செஞ்சு கொடுத்து பாருங்கள். ரொம்பவுமே விரும்பி சாப்பிடுவாங்க. எவ்வளோ சாஃப்டாக வந்திருக்குன்னு சொல்லி பாருங்கள். இடியாப்பம் கொஞ்சம் கூட காயாமல் சாப்பிட்றதுக்கு அவ்வளோ சாஃப்டாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குமென்னு நம்புகிறேன். உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு நிறைய நிறைய ஷேர் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.